வாழ்வுரிமையை பாதுகாக்க வேண்டும் என்கின்ற இந்த கோரிக்கைக்காக ஒன்று திரண்டிருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளினுடைய ஜனநாயக அமைப்புகளினுடைய தலைவர்களுக்கும் ஆளுமைகளுக்கும் நாங்கள் சார்ந்திருக்கக்கூடிய மே 17 இயக்கத்தின் சார்பாக வணக்கங்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். நேரத்தின் அருமை கருதி ஒவ்வொரு தோழமைகளினுடைய பெயர்களை சொல்ல முடியாததற்காக எனது வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்பானவர்களே, இப்ப ஏன் மாஞ்சோலைக்காக தமிழ்நாடே பேச வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம்னா, ஏதோ ஒரு தனியான ஒரு தொழிற்சாலை சம்பந்தப்பட்ட பிரச்சனை அல்ல. தொழிலாளிக்கும் முதலாளிக்குமான சண்டை என்று திமுக அரசு கூட சொல்லுகிறது. நாங்கள் அப்படி சொல்லவில்லை. தமிழனை அடிமைகளாக உலகெங்கிலும் கொண்டு சென்றவர்கள் வெள்ளையர்கள். தமிழர்களினுடைய உழைப்பை வைத்துதான் வெள்ளையனுடைய பொருளாதாரமே இயங்கிக் கொண்டிருந்தது. தமிழர்களை ரப்பர் தோட்டத்திற்காக மலேசியாவுக்கு கொண்டு சென்றார்கள், கரும்பு தோட்டத்திற்காக பிஜி தீவிற்கு கொண்டு சென்றார்கள், நெல் பயிர்ப்பதற்காக பர்மாவிற்கு கொண்டு சென்றார்கள், கரிபியன் தீவிற்கு கொண்டு சென்றார்கள், தென்னாப்பிரிக்காவிற்கு கொண்டு சென்றார்கள். இந்தியாவிலேயே அடிமைகளைப் போல உலகெங்கிலும் கொண்டு சென்ற ஒற்றை இனமாக தமிழினம் இருந்தது. காரணம், வெள்ளையர்களை எதிர்த்து போர் புரிந்த இனம் தமிழினம். நாம் போர் புரிந்தோம், ஆதிக்கத்தை எதிர்த்தோம் என்கின்ற காரணத்திற்காகத்தான் நமது இனத்தை உலகெங்கிலும் அடிமைகளாக இழுத்துச் சென்றார்கள். கூலி என்கின்ற வார்த்தை ஆங்கிலத்தில் இருக்கிறது. ஆங்கிலத்தில் கூலிக்கு கூலி என்றுதான் பெயர். கூலி வேலை செய்பவர்களையும் கூலி என்றுதான் சொல்லுகிறார்கள். அந்த கூலி என்கின்ற வார்த்தை தமிழிலிருந்து ஆங்கிலத்திற்கு சென்றது. அதற்கு முதன்மையான காரணம் தமிழ் தொழிலாளர்களை கூலிகளாக மாற்றியவர்கள் வெள்ளையர்கள். அந்த கூலி என்கின்ற வார்த்தையில் பொதிந்திருப்பது என்னவென்றால், குடும்பத்தோடு ஒரு நிலத்தை பிணைத்து அந்த நிலத்துல அவன் காலங்காலமாக பரம்பரை பரம்பரையாக வம்சாவளியினராக அடிமையாக உழைத்து கொட்ட வேண்டும் என்கின்ற அந்த அடிமைத்தனத்தை சொல்லுகின்ற சொல்தான் கூலி என்கின்ற சொல். அப்ப ஆங்கிலத்திலே கூலி என்கின்ற வார்த்தை தமிழ் வார்த்தை இருக்கிறது என்றால் அதை கண்டு நாம் பெருமை கொள்ள முடியாது. அது நமது அடிமை வரலாற்றினுடைய எச்சமாக இன்றும் அந்த வார்த்தை அங்கே இருக்கிறது. உலகெங்கிலும் நாம் கொண்டு செல்லப்பட்டோம். இங்கே இருந்து இலங்கையிலே தேயிலை தோட்டத்தை உருவாக்குவதற்காக நமது தமிழர்களை நடத்தியே அழைத்து சென்றார்கள். தனுஷ்கோடி வரை அழைத்து சென்று அதற்கு பிறகு படகில் ஏற்றி பிறகு அங்கே மன்னாரிலிருந்து அந்த அடர்ந்த காடுகளுக்கு நடத்தியே கொண்டு சென்றதிலே அழைத்து சென்றவர்கள் அல்ல, இழுத்து சென்றவர்களில் பாதி பேர் போகும் வழியிலே இறந்து போனார்கள்.
அது ஒரு துயர வரலாறு. அவ்வாறுதான் மலேசியாவில் நடந்தது, பர்மாவிலும் நடந்தது. பிஜி தீவிலே இதுவரைக்கும் வரலாற்று தொடர்பே நமக்கு கிடையாது. அங்கு சென்ற தமிழனோடு நமக்கு எந்த தொடர்பும் கிடையாது. அப்படியான ஒரு இனமாக இழிவு செய்யப்பட்டவர்களாக நிறுத்தப்பட்டவர்கள் நாம். அந்த இழிவினுடைய இறுதி அடையாளம் தான் மாஞ்சோலை. நாம் காலம் காலமாக வெள்ளையர் காலத்திலே அடிமைகளாக உழைக்க வேண்டும் என்று இழுத்துச் செல்லப்பட்டோம் என்பதனுடைய அடையாளம் தான் மாஞ்சோலை. அதனாலதான் மாஞ்சோலை தேயிலை தோட்ட பிரச்சனை என்பது ஒரு மான பிரச்சனை, அதோடு சேர்ந்து தொழிலாளர் பிரச்சனை. இது ஒரு குறிப்பிட்ட சாதி சமூகத்தினுடைய பிரச்சனையாக சித்தரிக்க யாரேனும் முயன்றார்கள் என்றால் அவர்களை நான் தமிழின விரோதியாகத்தான் பார்ப்பேன். இது தேயிலை தோட்ட பிரச்சனை. இன்னும் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் இது போன்று இழுத்துச் செல்லப்பட்டவர்கள், அது கரும்பு தோட்டமோ ரப்பர் தோட்டமோ நெல் வயல்களோ அல்லது தேயிலை தோட்டமோ காபி தோட்டமோ, இவை அனைத்திற்கும் இழுத்துச் செல்லப்பட்டவர்களுடைய பிரச்சனை ஒன்றே ஒன்றுதான். அவர்கள் பரம்பரை பரம்பரையாக அந்த நிலத்திலேயே கிடந்து அழிக்கப்பட்டார்கள். 100 வருஷமாக 4 தலைமுறையாக மாஞ்சோலையிலே வேலை செய்திருக்கிறோம் என்றால் அந்த குடும்பத்தினர் அவர்கள் யாரானும் ஒருவராவது அந்த நிறுவனத்திலே ஏதேனும் ஒரு உயர்ந்த பொறுப்பில் வந்திருக்க வேண்டும். ஒரு தொழிற்சாலையில 10 வருஷம் வேலை செய்தால், 20 வருஷம் வேலை செய்தால் வேலை செய்ததற்கு அளவாக பதவி உயர்வு கிடைக்கும். 30 வருஷம் வேலை செய்து ஒரு நிறுவனத்தினுடைய தலைவனாக மாறினேன், அந்த நிறுவனத்தை வழிநடத்தினேன், ஏகப்பட்ட கதைகள் நாம் கேட்டிருக்கிறோம். அப்படி ஒரு கதையை கூட மாஞ்சோலையில் இருந்து நாம் கேட்க முடியாது. அங்கே உங்களுக்கு ஒரே ஒரு வேலைதான், கூலி வேலை மட்டும்தான். அந்த கூலி வேலை செய்வது மட்டும்தான் உங்கள் தலையிலே எழுதப்பட்டது என்று சொல்லி நம்மை இழுத்து சென்று அங்கே அடிமைகளாக வைத்தார்கள். அந்த அவமானத்தினுடைய வரலாறு தான் மாஞ்சோலை வரலாறு. உண்மையாக சொல்ல வேண்டும் என்றால் இந்த வரலாறை நம்ம பாட புத்தகத்தில் போட்டிருக்கணும். எவ்வாறு தமிழன் உலகம் முழுவதும் அடிமைகளாக இழுத்துச் செல்லப்பட்டான், நமது வம்சம் அழிக்கப்பட்டது, நம் தமிழர்கள் இழிவு செய்யப்பட்டார்கள், நமது தலைமுறைகள் இந்த வரலாற்றிலிருந்து இந்த மண்ணிலிருந்து துண்டிக்கப்பட்டது என்பதை நாம் வரலாற்று புத்தகத்தில் சொல்லியிருக்கணும். ஆனா உலக வரலாறு எல்லாம் சொன்னா உள்ளூர் வரலாறை சொல்லவில்லை என்கின்ற காரணத்தினால் நமக்கு என்ன நடந்தது என்பதை பற்றி தெரியாமலேயே நாம் இன்று வரை இருந்து கொண்டிருக்கிறோம். இந்த வரலாறு நமக்கு தெரியல. இவ்வாறாக இழுத்து செல்லப்பட்ட தமிழன் எந்த ஜாதிக்காரன் என்று நீங்கள் கேட்டீர்கள் என்றால், ஏன்னா ஜாதி தான் முதல்ல இங்க நம்ம ஆளுக்கு இருக்கக்கூடிய மண்டையிலே தோன்றக்கூடிய கேள்வி. யாரை பார்த்தாலும் நீ என்ன ஆளுகை என்கின்ற ஒரு இழிவான கேள்வியை கேட்டு வளர்க்கப்பட்ட இனமாக நாம் வளர்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் நீ என்ன ஆளுகை என்று சொல்லி எல்லாம் நம்மை அடிமையாக இழுத்துச் செல்லவில்லை. அனைத்து சாதியிலும் இருந்து அடிமைகளாக இழுத்துச் செல்லப்பட்டிருக்கிறார்கள்.
வரலாறு எடுத்து படிச்சு பாருங்க. எல்லா சாதிக்காரனும் எல்லா தோட்டங்களிலும் அடிமைகளாக பூட்டி வைக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் நமக்கு ஒரு பெருமை, நீ எந்த சாதிக்காரன் சொல்லி கேட்டு யாரை பார்த்தாலும் வெட்கம் இல்லாமல் நீ எந்த ஆளுகை என்று கேட்கக்கூடிய இழிநிலை என்று ஒழிகிறதோ அன்னைக்கு இந்த தமிழை உருப்படுவான். என்ன ஆளுக இருந்தா என்னையா, அடிமை இனமா தானே வெள்ளைக்காரன் காலத்துல வாழ்ந்தோம். எந்த இனமாக இருந்த, எந்த சாதியாக இருந்தால் என்ன, என்னைக்கு விளங்க போகுது தமிழினம்? மாஞ்சோலையிலே அனைத்து சாதிகளும் இருக்கிறார் என்று அங்கே போன போது நாங்கள் எங்களிடத்துல சொன்னார்கள். இது மாஞ்சோலை கதை மட்டுமல்ல, மலேசியாவிற்கு சென்றாலும் இதுதான் கதை, பர்மாவுக்கு சென்றாலும் இதுதான் கதை, இலங்கையிலும் இதுதான் நிலை. பிஜி தீவினுடைய கதை என்ன என்று நமக்கு தெரியாது, என்னன்னு தெரியாது. உலகம் முழுக்க அடிமையாக கொண்டு செல்லப்பட்ட ஒரு இனம் இன்னும் சாதி என்கின்ற மலத்தை தன் தலையில வைத்து அலைந்து கொண்டிருக்கிறது என்றால் அவன் ஒரு காலத்திலும் அரசியல் விடுதலை பெறுவதற்கு தகுதியற்றவன். இதை நான் சொல்லவில்லை, மேதகு பிரபாகரன் பேசியிருக்கிறார், தந்தை பெரியார் பேசியிருக்கிறார். அவர்களெல்லாம் தமிழினத்தினுடைய தலையாய தலைவர்களாக வந்ததற்கு ஒரே காரணம், சாதி கடந்து தங்கள் அமைப்பை உருவாக்கினார்கள். அது மட்டுமல்ல, சாதியை ஒழித்து தங்கள் அமைப்பை உருவாக்கினார்கள். அப்படி சாதியை ஒழிச்சு ஒரு அமைப்பை உருவாக்க முடியாத காரணத்தினால்தான் இங்க மாஞ்சோலை தேயிலை தோட்டத்திலே நாம் வஞ்சிக்கப்படுகிறோம், அங்கே ஸ்டெர்லைட்டிலே நாம் படுகொலை செய்யப்படுகிறோம், கூடங்குளத்திலே நமது போராட்டம் நசுக்கப்படுகிறது. தமிழ்நாடு முழுவதும் நமக்கான உரிமைகள் நிராகரிக்கப்படுகின்றன. மீனவன் கொல்லப்பட்டால் நமக்கு கவலை இல்லை, அது மீனவன் சாதி பிரச்சனை. மாஞ்சோலையில கொல்லப்பட்டால் அங்கே வேலை செய்ய போன கூலி தொழிலாளிகளுடைய சாதியினுடைய பிரச்சனை. கொங்கு மண்டலத்தில் வேறு பிரச்சனை, வட தமிழ்நாட்டில் வேறு சாதிக்காரன் பிரச்சனை. விவசாய பிரச்சனை என்பது வேறு சாதி பிரச்சனை, தொழிலாளர் பிரச்சனை என்றால் அது என்ன சாதி என்று தெரிந்து அதற்கு ஆதரவு தெரிவிப்பதா மறுப்பதா என்கிற முடிவெடுக்கக்கூடிய இழிவு நிலை. இப்படியே இருந்துட்டே இருந்தோம்னா ஒரு உரிமையும் உங்களுக்கு கிடைக்காது. இந்த மாஞ்சோலை தேயிலை தோட்டம் என்பதை யார் நடத்துறா? நூஸ்லி வாடியா என்கின்ற ஒரு தனிநபர் இந்த கம்பெனிக்கு சொந்தக்கார முதலாளி, நமக்கு தெரியாது. அந்த நூஸ்லி வாடியாவுக்கு இந்த மாஞ்சோலை எங்க இருக்குன்னே தெரியாது. ஆனால் வருடத்திற்கு 2000 கோடி ரூபாய் வியாபாரம் செய்கிறது மாஞ்சோலை தேயிலை தோட்டம் என்பதை மறந்துடாதீங்க. வருஷத்துக்கு 2000 கோடி ரூபாய் இந்த மாஞ்சோலை தேயிலை தோட்டத்திலிருந்து அந்த நிறுவனம் எடுக்கக்கூடிய வருமானம் என்பது 2000 கோடி ரூபாய். யாருடைய பணம்? நம் தமிழ் தொழிலாளர்கள் உழைத்த பணம், உழைத்து கொடுத்த பணம். ஆனா நம்ம எப்படி பார்ப்போம்? அது எந்த ஆளுக, நீங்க என்ன ஆளுக, இப்படி கேட்டுதான் பார்த்து வீணா போனோம்.
இந்த மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களினுடைய கூலி உயர்வுக்காக, அவங்களுடைய சம்பள உயர்வுக்காக இதே மண்ணிலே திருநெல்வேலியிலே அவர்கள் 25 வருஷத்துக்கு முன்னாடி ஊர்வலம் வந்தாங்க. வந்து கலெக்டர் கிட்ட மனு கொடுக்க வந்தால் அங்கே தாமிரபரணி ஆற்றங்கரையில வைத்து அடித்து அவர்களை கொலை செய்தார்கள். 17 பேர் படுகொலை செய்தார்கள். அடித்து கொலை செய்தது வெள்ளையன் அரசு அல்ல, விடுதலை அடைந்ததற்கு பிறகு வந்த ஜனநாயக அரசு தான் அவர்களை படுகொலை செய்தது. அன்றைய திமுக அரசு அதை செய்தது. அதற்காக அவர் குற்ற உணர்ச்சியோடு இன்று வரை இல்லை என்று நான் அஞ்சுகின்றேன். குற்ற உணர்ச்சி வரணும். 17 தொழிலாளர்கள் என்ன தவறு செய்தார்கள்? இந்த ஆற்றிலே அடித்து கொலை செய்யப்படுவதற்கு என்ன தவறு செய்தார்கள்? கூலி கேட்டார்கள், உழைத்ததற்கு சம்பளம் கேட்டார்கள். உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் அந்த BPDL நிறுவனம் என்று சொல்லக்கூடிய அந்த மார்வாடி பனியா கம்பெனிக்காரருக்கான, வடநாட்டான் கம்பெனிக்காரனுக்கான அவன் மண்டையில் கொட்டி எங்கள் தொழிலாளர்கள் கேட்ட கூலியை விட சம்பளத்தை விட 2 மடங்கு வாங்கி கொடுத்திருந்தால் அது சுயமரியாதை. அது நாம சொல்லக்கூடிய திராவிட மாடல். அப்படி நடக்கல. அப்படி சுயமரியாதையை நம்ம நடந்து கொள்ளல. அன்றைக்கு இந்த அரசு அப்படி நடந்து கொள்ளல. நான் குற்றச்சாட்டாக தான் வைக்கின்றேன். அது எழுதப்பட்ட வரலாறு, அதை மாற்ற முடியாது யாராலும். ஆனால் இப்பொழுது இன்றைய திமுக அரசிற்கு அந்த கருப்பு வரலாறை மாற்றி எழுதுவதற்கான வாய்ப்பு வந்திருக்கிறது. அதை நாங்கள் சுட்டிக்காட்ட விரும்புகின்றோம். அந்த வரலாறு அன்னைக்கு ஒரு வடநாட்டான் கம்பெனியோட கைகோர்த்து கொண்டு அந்த வடநாட்டான் கம்பெனிக்கு கூலி வேலையா செய்து எங்க தொழிலாளர்களை அடித்து கொலை செய்த அந்த கருப்பு வரலாறை மாற்றி எழுதுங்கள் முதல்வர் அவர்களே. கேட்பதற்கு எங்களுக்கு உரிமை இருக்கிறது. அதை கேட்கும் திமிரும் எங்களுக்கு இருக்கிறது. இதெல்லாம் கெஞ்சி கேட்கக்கூடிய உரிமை அல்ல. அதிமுக அரசு ஸ்டெர்லைட் கம்பெனிக்காக காவல்துறையை கூலிப்படையாக வைத்து அப்படி இருக்கும்போது இதற்கான உரிமையை கேட்பதற்கு நாங்கள் திமிரோடு நெஞ்சை நிமிர்த்தி தான் நாங்கள் கேட்போம். திமுக அரசு இதை செய்தாக வேண்டும். இதை செய்வதை தவிர உங்களுக்கு வேறு வேலை கிடையாது. எப்படி தட்டி கழிப்பீர்கள்? பாதிக்கப்பட்டவன் வழக்கு போட்டிருக்கிறான். சமூக நீதி அரசு என்று பேசுகிறீர்கள். சமூக நீதி என்றால் என்ன? திராவிட மாடல் என்றால் என்ன? திராவிட இயக்கம் என்பது அடித்தட்டு மக்களினுடைய அரசியலை பேசுவதுதான் திராவிட சித்தாந்தம். அடித்தட்டு மக்கள் அரசியலையா நீங்க அன்னைக்கு பேசுனீங்க? 99ல தாமிரபரணி ஆற்றங்கரையில நீங்கள் பேசி இருந்தால் அந்த மக்களுக்கு அன்றைக்கு நீதி கிடைத்திருக்கும். அந்த கம்பெனிக்காரன் வாயை பொத்தி கேட்பதை கொடுத்திருப்பான். இன்றைக்கும் நீங்கள் பேச மறுக்கிறீர்கள். இன்றைக்கும் நீதிமன்றத்தில் யாரோ ஒரு அதிகாரியை வைத்து நீங்கள் பதில் மனு போட்டிருக்கிறீர்களே, எங்களை அவமானப்படுத்த நினைக்காதீர்கள். திமுக அரசை எங்களை அவமானப்படுத்த நினைக்காதீர்கள். நாமெல்லாம் ஒன்று சேர்ந்து நின்றுதான் இந்த ஆரிய படையெடுப்பை தடுத்து நிறுத்த வேண்டும் என்கிற முனைப்பில் இருக்கிறோம். நாங்கள் உங்கள் எதிரிகள் அல்ல, நாங்கள் சகோதரர்கள். எங்கள் உரிமையை உரிமையோடு தான் நாங்கள் கேட்போம். கெஞ்சி கேட்டு எங்களுக்கு பழக்கம் இல்லை. எங்களுக்கு கெஞ்சி கேட்டு பழக்கம் இல்லை. நீங்கள் செய்து கொடுங்கள் என்று நாங்கள் கெஞ்சி கேட்கவில்லை. இது செய்ய வேண்டிய கடமை உங்களுக்கு இருக்கிற, அதுக்கான அதிகாரம் நீங்கள் பெற்றிருக்கிறீர்கள். ஆகவே நீங்கள் செய்தாக வேண்டும். யாரோ ஒரு மூன்றாம் அதிகாரியை வைத்து மனு போடுவது என்பது எங்களை இழிவுபடுத்துவது. எங்களை இழிவுபடுத்தாதீங்க. இந்த மக்களுக்கு வெள்ளையன் செய்த கொடுமை, அதற்கு பிறகு வடநாட்டான் செய்த சுரண்டல், அதற்கு பிறகு அவர்கள் சம்பளம் கேட்டார் என்பதற்காக உங்களது கடந்த கால ஆட்சியில் நீங்கள் செய்த கொடுமை, அதற்கு பிறகு அவர்கள் மீது போடப்பட்ட வழக்குகள், அதற்காக அவர்கள் அந்த நிலத்தை விட்டு வெளியேற வேண்டிய நெருக்கடி, இதனுடைய பதிலீடாக, இதற்கு நட்ட ஈடாக நீங்கள் அந்த மக்கள் தலை நிமிர்ந்து வாழ்வதற்கும் பொருளாதார ரீதியாக உயர்ந்த நிலை அடைவதற்கும் என்ன செய்யணுமோ அதை செய்தால் தான் நீங்கள் சமூக நீதி அரசு. அதை செய்யும் அரசு தான் திராவிட மாடலை பின்பற்றுகின்ற அரசாக நாங்கள் பார்க்க முடியும். அது இல்லைன்னால் நீங்கள் சமூக நீதி அரசு என்று நீங்கள் ஒவ்வொரு முறை சொல்லும் பொழுதும் நாங்கள் சமூக அநீதி அரசு என்று மாறி மாறி சொல்லிக் கொண்டே இருப்போம். நாங்கள் வேற வழி கிடையாது. வெறும் விளம்பரத்தினால் ஆட்சியை நடத்திவிட முடியாது. We need results. எங்களுக்கு தேவை நடவடிக்கைகள். நடத்தி காட்டுங்கள். ஒரு 200 குடும்பத்தை சுயமரியாதையோடு வாழ வைப்பதற்கு இந்த ஆட்சியால் முடியவில்லை என்றால் அந்த ஆட்சி எங்களுக்கு வேண்டாம் என்று முடிவு செய்வதில் என்ன தவறு இருக்கிறது? எங்களுக்கு என்ன தவறு இருக்கிறது? நாங்கள் திமுகவை ஆதரிக்கவில்லை தேர்தலிலே, அவர்களுக்காக நான் வாக்கு கேட்கவில்லை. ஆனால் அதற்காக எங்கள் மீது ஏகப்பட்ட அவதூறுகளை திராவிட இயக்கவாதிகள், பெரியாரிஸ்ட் என்று சொன்னவர்கள் பலர் பேசினார்கள். நாங்கள் அவர்களிடத்தில் ஒன்றுதான் கேட்கிறோம், நீங்கள் சொல்லக்கூடிய முத்திரைகளை எல்லாம் ஏற்றுக்கொள்கிறோம், வைத்துக் கொள்கிறோம், வைத்துக் கொள்ளுங்கள். ஆனால் இந்த மக்களின் கோரிக்கையை இந்த ஆட்சியிடத்தை கொண்டு சென்று நடைமுறைப்படுத்தி காட்டுங்கள். அதுதான் எங்களுக்கு தேவை. பண்ண முடியுமா? ஏன் இன்னும் பேசவில்லை? இப்ப வரைக்கும் ஏன் பேசல? சமூக நீதி அரசு ஆட்சிக்கு வந்துவிட்டால் அவர்கள் கவனத்துக்கு கொண்டு செல்ல வேண்டிய பொறுப்பேற்றவர்கள் ஏன் பேசவில்லை? திமுக அரசு இப்படி எல்லாம் பாதுகாத்துற முடியாது. திமுக அரசுக்கு இப்படி முட்டு கொடுத்தாலும் காத்து கொண்டு விட முடியாது. இந்த மாஞ்சோலை பிரச்சனையை நாங்கள் அளவுகோலா வச்சிருக்கிறோம். எதுக்குன்னால், ஒரு 100 ஆண்டு பிரச்சனை, ஒரு காலனிய காலத்தின் பிரச்சனை, ஒரு அடிமை முறையினுடைய எச்சம், நீங்கள் கடந்த காலத்தில் நீங்கள் செய்த கருப்பு வரலாறு, இதையெல்லாம் முடித்து இதற்கான ஒரு நியாயமான தீர்வை அந்த மக்கள் தலை நிமிர்ந்து வாழ்வதற்கான ஒரு வாழ்வாதாரத்தை ஏற்படுத்தி கொடுத்தால் நாங்கள் கொண்டாடுவோம். நாங்கள் தலை நிமிர்ந்து நிற்போம். எங்களுக்கான அரசு இப்படி செய்திருக்கிறது என்று நாங்கள் பேசுவதற்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கள். என்ன தவறு? நாங்கள் உங்களுக்கு நன்றி அறிவிப்பு கூட்டம் நடத்துவதற்கு எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கள்.
மாஞ்சோலை மக்களுக்கு நீங்கள் அவர்கள் கேட்ட நிலத்தை கொடுத்தீர்கள், அவர்களுக்கு சென்று சேர வேண்டிய நட்ட ஈட்டை அந்த நிறுவனத்திடமிருந்து பெற்றுக் கொடுத்தீர்கள் என்று உங்களை நாங்கள் கொண்டாடி நன்றி தெரிவிக்க கூட்டத்தை நடத்துவதற்கு எங்களுக்கு வாய்ப்பு கொடுங்கள், வாய்ப்பு கொடுங்க. அப்படி எதுவுமே நடக்கலையே. ஸ்டெர்லைட்ல துப்பாக்கியால் சுட்டு அந்த மக்களை படுகொலை செய்தவர்கள், ஸ்னோலின் போன்ற அந்த சிறுமியை படுகொலை செய்தவர்கள் 17 பேர் கிட்டத்தட்ட அந்த வன்முறையால் பாதிக்கப்பட்டு உயிரிழந்தார்களே, அந்த கொடுமை செய்த அதிகாரிகளை நீதிமன்றத்தில், உயர் நீதிமன்றத்தில் நீதிபதியை நேரடியாக ஒரு நிறுவனத்துக்கு கூலி வேலை பார்த்திருக்கு என்று சொல்லிவிட்டார். ஆனால் நீங்கள் தண்டிக்கவில்லை, எங்களுக்கான நீதி கிடைக்கவில்லை என்று நாங்கள் குற்றம் சாட்டுகின்றோம். அதே போலதான் இங்க ஒரு மார்வாடி கம்பெனிக்காரன் வந்தானா அதுக்காக துப்பாக்கி எடுத்து சுட்டு ஸ்டெர்லைட்ல கொன்னீங்க. அதே ஒரு வடநாட்டான் கம்பெனிக்காரன் மாஞ்சோலை கம்பெனி நடத்துறவன் கேட்டான்னா அது கூலி கேட்கக்கூடிய மக்களை நீங்க அடித்துக் கொள்கிறீர்கள். என்னங்க நடக்குது நாட்டுல? என்ன நடக்குது இங்க? வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறது என்று பேசிய திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட சித்தாந்தத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் வடக்கிலிருந்து வரக்கூடியவனுடைய கம்பெனிக்காக, லாபத்திற்காக சொந்த மக்களை வஞ்சிப்பது எப்படி திராவிட மாடலாக மாற முடியும்? ஆக நாங்கள் தமிழ்நாடு முதல்வரிடத்துல ஒரு கோரிக்கையை நாங்கள் சமயத்தில் தெளிவுபடுத்த விரும்புகிறோம். என்னன்னா, நீங்கள் அதிகாரிகள் சொல்லுவதை கேட்டீர்கள் என்றால் இந்த ஆட்சி தொடர்வதற்கு வாய்ப்பில்லை. நீங்கள் மக்கள் மன்றத்தில் என்ன கோரிக்கைகள் எழுகிறது என்பதை காது கொடுத்து கேளுங்கள், அதை நடைமுறைப்படுத்த வாருங்கள். அதுதான் எங்களுக்கு தேவை. அதுக்காக தான் கூட்டத்தை போட்டிருக்கிறோம். அனைத்து ஜனநாயக அமைப்புகளை ஒன்று திரட்டி நாங்கள் போட்ட கூட்டத்துக்கான காரணம், அதிகாரிகள் நிஜமாலுமே நியாயமான விஷயத்தை முதலமைச்சருக்கோ அல்ல அதிகாரிகளுக்கோ கொண்டு போய் சேர்த்திருப்பாங்களான்னு எங்களுக்கு தெரியாது. ஏனால் திருநெல்வேலியினுடைய கலெக்டர் அவரை சந்திப்பதற்காக மாஞ்சோலை தொழிலாளர்கள் வந்த பொழுது அவர் முறையாக நடந்து கொள்ளவில்லை என்று தொழிலாளர்கள் சொன்னார்கள். அப்படியாக அவர் நடந்து கொண்டிருந்தால் அவர் இந்த மாவட்டத்தினுடைய ஆட்சியாளராக தொடர்வதற்கு அருகதையற்றவர் என்பதை சமயத்தில் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். நீங்க ராஜா கிடையாது, நீ வடநாட்டான் கம்பெனியினுடைய புரோக்கர் கிடையாது. இந்த மக்களிடத்திலே வரி வசூல் பண்ணக்கூடிய, கலெக்ட் பண்ணக்கூடிய கலெக்டர், எங்களோட ரெவென்யூவை கலெக்ட் பண்ணக்கூடிய கலெக்டர் தான் நீங்க. அப்ப எங்களோட ரெவென்யூ, எங்க கிட்ட இருந்து ரெவென்யூ கலெக்ட் பண்ணக்கூடிய கலெக்டர் எங்களுக்கு மரியாதை தரணுமே ஒழிய ஒரு வடநாட்டான் கம்பெனிக்கு தர வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி கொடுத்தீர்கள் என்றால், இந்த தொழிலாளர்களை நீங்கள் அவமரியாதையாக நடத்துவீர்கள் என்றால் உங்களுக்கும் அந்த நிறுவனத்துக்கும் என்ன தொடர்பு என்று நாங்கள் கேட்க விரும்புகின்றோம். அந்த கம்பெனிக்கு உங்களுக்கு என்னங்க தொடர்பு? இந்த கம்பெனிக்கும் அதிகாரிக்கும் தொடர்பு இருக்கிறது என்று ஸ்டெர்லைட்டில் நாங்கள் புரிந்து கொண்டு விட்டோம். அதான் உங்களை பார்த்து நாங்கள் கேட்கிறோம், உங்களுக்கு அந்த கம்பெனிக்கு என்ன தொடர்பு என்று கேட்கிறோம். அதனால தான் நான் திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன், நீங்கள் அதிகாரிகளை நம்பி விடாதீர்கள்.
மக்கள் மன்றத்திலே தொடர்ச்சியாக செயல்படக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். உங்கள் கூட்டணியிலே மதிமுக இருக்கிறது, விடுதலை சிறுத்தைகள் கட்சி இருக்கிறது, கம்யூனிஸ்டுகள் இருக்கிறார்கள், இஸ்லாமிய கட்சிகள் இருக்கின்றன, மனிதநேய மக்கள் கட்சி இருக்கிறது. இது மட்டுமல்லாமல் மக்கள் மன்றத்தில் SDPI போன்ற கட்சிகள் தொடர்ச்சியாக ஒரு கூட்டுக்குழுவை நீங்கள் உருவாக்குங்கள் என்று நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம். பார்லிமெண்ட்ல வைக்கிறீங்கல்ல, ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டின்னு வைக்கிறீங்கல்ல, அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர்களை கொண்ட குழுவை அமைக்க முடிகிறது அல்லவா? ஆளுங்கட்சி, எதிர்கட்சி, இரண்டிற்கும் சேராத ஒரு கட்சிகள், இவற்றையெல்லாம் வைத்து ஒரு கூட்டுக்குழுவை உருவாக்கி நீங்கள் ஒரு பிரச்சனையினுடைய ஆழத்தை புரிந்து கொள்ள முயற்சிப்பதற்கு என்ன வடிவம் இருக்கிறதோ அதுபோல அனைத்து கட்சிகளினுடைய பிரதிநிதிகள் எம்எல்ஏக்களை வைத்து, சமூக செயல்பாட்டாளர்கள் தோழர் நெல்லை முபாரக் போன்றவர்களை எல்லாம் வைத்து நீங்கள் ஒரு கூட்டுக்குழுவை உருவாக்குங்கள். அந்த கூட்டுக்குழு வந்து பார்க்கட்டும் என்ன நடக்குதுன்னு. ஆனால் இந்த பாம்பே பர்மா ட்ரேடிங் கார்பரேஷனுக்காக வக்காலத்து வாங்கி உங்கள் பெயரை கெடுத்துக் கொள்ளாதீர்கள். அவன் வந்து உங்களுக்கு ஓட்டு போட போறது இல்லை, அவன் வந்து உங்களுக்கு தேர்தல் பாண்டு கொடுக்க போறது இல்லை, அவன் வந்து உங்களுக்கு தேர்தல் நிதி தரப்போறது இல்லை, அவன் வந்து இங்க வீதி வீதியா நின்று இங்க இருக்கிற வாக்காளர்களுக்கு திமுக ஓட்டு போடுங்க என்று பிரச்சாரம் செய்ய போவதில்லை. அந்த நிறுவனம் எவ்வளவு பெரிய நிறுவனம். இந்த பிரிட்டானியா என்கின்ற இந்த நிறுவனம் இருக்கிறது, பிஸ்கட் கம்பெனி இருக்கிறது, அந்த கம்பெனி தான் தேயிலை தோட்டத்தை நடத்துது மாஞ்சோலையில. நாம வீட்டுல பிரிட்டானியா பிஸ்கட் இல்லாத நாளே கிடையாது. ஆனால் இந்த பிரிட்டானியா பிஸ்கட்டில அந்த மாஞ்சோலை தொழிலாளர்கள் சிந்திய ரத்தம் இருக்கிறது என்பதை நாம் மறந்து விடக்கூடாது. இந்த பிஸ்கட் கம்பெனிக்காரன் வருஷத்துக்கு 16,000 கோடி ரூபாய் வியாபாரம் பண்றான். 16,000 கோடி ரூபாய். அதுல இருக்கக்கூடிய இந்த மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்கள், தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் உருவாக்கப்படுகின்ற இந்த பாம்பே பர்மா ட்ரேடிங் கார்பரேஷனோட மாஞ்சோலை தேயிலை என்பது வருடத்திற்கு 2200 கோடி ரூபாய் வியாபாரம் செய்கிறது. அது ஒரு 16,000 கோடி ரூபாய், இது ஒரு 2200 கோடி ரூபாய். இதை தவிர அவன் பாம்பே டையிங்னு கம்பெனி நடத்திட்டு இருக்கிறான், துணி கம்பெனி. அந்த கம்பெனியில எத்தனையோ கோடிகள் வருகின்றன. இது போல பல நூறு கம்பெனிகள் நடத்தி கொண்டிருக்கின்றான். அதில் வரக்கூடிய பணம் என்பது பல லட்சம் கோடி ரூபாய், பல லட்சம் கோடி ரூபாய். அவனுக்கு இவர்களுக்கான நட்டையிட கொடுப்பதில் எந்தவித பின்னடைவும் வந்துடாது. அவனுக்காகலாம் பார்த்து தமிழ்நாடு அரசே நீங்கள் பரிதாபப்பட்டு விடாதீர்கள். இங்கே எங்களது தோழர்கள் போர்டு கம்பெனியை சென்னையிலே இழுத்து மூடிய பொழுது போர்டு கம்பெனியில் வேலை செய்த தொழிலாளர்களுக்கு நட்டையீடு வேண்டும் என்று மே 17 இயக்க தோழர்கள் உள்ளிருப்பு போராட்டத்தை நடத்தினார்கள். அந்த போராட்டத்தை கிட்டத்தட்ட ஒரு மாதத்திற்கும் அதிகமாக நடத்தி என்ன நட்டையீடு வாங்கினாங்கன்னு சொல்றதை கேட்டுக்கோங்க. இங்க தொழிலாளர் நட்டையீடு வச்சிருக்கிறது. அவனுடைய ஒரு வருட வேலையில 15 நாள் கூலி என்கின்ற வீதத்திலே எத்தனை வருடம் வேலை பார்த்தானோ அதற்கான கூலியை கொடுங்கள் என்று வைத்திருக்கிறீர்கள். அந்த அடிப்படையில இந்த பாம்பே பர்மா ட்ரேடிங் கார்பரேஷன் கம்பெனிக்காரன் மாஞ்சோலை தொழிலாளருக்கு என்ன தர்றான்னா, ஒரு வருஷத்துக்கு 15 நாள் என்கின்ற விகிதத்துல அவர்கள் 10 வருடம் வேலை செய்தால் 150 நாள் கூலி.
20 வருடம் வேலை செய்தால் அந்த 150 நாள் 2 மடங்காக நீங்க வைத்தால் 300 நாள் கூலி என்கின்ற விகிதத்தில் தான் செட்டில்மெண்ட் பேசிட்டு இருக்கிறான். ஆனால் எங்களது மே 17 தொழிலாளர்கள் ஒரு வருடத்திற்கு 140 200 நாட்கள் கூலி என்கின்ற விகிதத்திலே 10 வருடத்திற்கு 2000 நாள் கூலியும் 20 வருடத்திற்கு 4000 நாள் கூலியும் கேட்டு வாங்கினார்கள். அதாங்க நட்டையீடு. 20 வருஷம் வேலை செஞ்சுட்டு நீ கொடுக்கறத வாங்கிட்டு போறதுக்கு அல்ல, இந்த 20 வருடத்தில் உன் கம்பெனி சம்பாதிச்ச பணத்தில் எனக்கு பங்கு இருக்கிறது, எனக்கு பங்கு இருக்கிறது. நான் செய்த வேலையிலே நீ அடைந்த லாபத்தில் எனக்கான பங்கை கொடுத்துட்டு தான் நீ கம்பெனியை மூடணும். இவர்கள் வேலையை விட்டு செல்கிறேன் என்று அவர்கள் சொல்லவில்லை. வாலண்டியர் ரிட்டையர்மெண்ட் வாங்குறதுக்கு விருப்ப ஓய்வு யாருக்கு தர முடியும்? நான் வேலை செய்ய எனக்கு விருப்பம் இல்லை, நான் வெளியேறுகிறேன் என்று சொல்வதற்கு விருப்ப ஓய்வு. நீ கம்பெனியை மூடுறடா, நானா ஓய்வு கேட்டேன், நீ தானே கம்பெனி மூடுற, அப்ப நீ தான் நட்டையீடு தர வேண்டும். அதனாலதான் நாங்க தீர்மானத்தில் சொல்லியிருக்கிறோம், குறைஞ்சபட்சம் 150 நாளிலிருந்து 200 நாள் என்கின்ற கணக்கின் அடிப்படையில் அவர்களுக்கு நட்டையீடு கொடுக்கணும். இதை BMW car company 2 வருஷத்துக்கு முன்னாடி செஞ்சிருக்கு, 2-3 வருஷத்துக்கு முன்னாடி செஞ்சிருக்குது. ஃபோர்டு கார் கம்பெனி சென்னையில் இதை செய்திருக்கிறது. அன்றைக்கு திமுக அரசு இந்த போராட்டத்தை ஆதரித்து அந்த போர்டு கம்பெனியிடமிருந்து நட்டையிட வாங்கி கொடுத்தாங்க. அங்க 30ல இருந்து 70 லட்சம் ரூபாய் வரைக்கும் நட்டையீடு கிடைச்சது. நீ என்ன கொடுக்குற? 2 லட்சம் கொடுக்குற. அந்த கம்பெனி 2 லட்சம் கொடுத்து ஒட்டுமொத்தமாக முடக்க நினைக்கிறான். அவனுடைய ஒரு கம்பெனியோட வருமானமே வருடத்திற்கு 16,000 கோடி. இந்த தேயிலை தோட்டத்திலிருந்து வருஷத்துக்கு 2200 கோடி ரூபாய் வியாபாரம் பண்றான். வாங்கி தர்றதுக்கு என்ன குறைச்சல்? திமுக அரசு வாங்கி தருவதற்கு என்ன குறைச்சல்? நாங்கள் ஒன்றை வலியுறுத்தி நான் விடைபெற விரும்புகின்றேன். என்னவென்றால், ஒரு காலனிய காலத்தில் அடிமை இனமாக இழுத்துச் செல்லப்பட்ட எங்கள் இனத்திற்கான நீதி வேண்டும். எங்களை சுரண்டிய இந்த நிறுவனத்திடமிருந்து எங்களுக்கு உரிய நட்டையீடு வேண்டும். அப்புறம் 4 தலைமுறை அங்க வேலை செஞ்சிருக்கிறோம். அதற்கான நீதியை நீங்க 75-80 வருஷம் கொடுத்திருக்கணும். ஏன்னா இந்தியா சுதந்திரம் அடைஞ்சு கொடியேற்றி லட்டு கொடுத்தா பத்தாது, எங்களுக்கான நீதியை கொடுத்திருக்கணும், நிலத்தை பங்கிட்டு கொடுத்திருக்கணும். அந்த நிலம் எங்களுடையதாக மாற்றப்பட்டிருக்க வேண்டும். அன்றைக்கு இந்த பர்மா பாம்பே ட்ரேடிங் கார்பரேஷன் கொடுக்கிறதுக்கு பதிலாக ஒரு கோஆபரேட்டிவ் சொசைட்டி உருவாக்கி அந்த நிலத்தை அந்த கோஆபரேட்டிவ் சொசைட்டில கொடுத்து அந்த தொழிலாளர்களை பங்குதாரர்களாக மாற்றி இருக்க வேண்டும். அதுதான் சமூக நீதி. அது நடக்கல. 4 வருடமாக நாங்கள் உழைத்ததற்கு கூலி கேட்கவில்லை. இறுதியாக இருக்கக்கூடிய செயல்படுகின்ற உழைக்கின்ற அந்த தலைமுறைக்கான நீதி கொடுங்க. நீதியை சமவெளியில குறைந்தபட்சம் 5 ஏக்கர் நிலமா கொடுக்கணும்னு கேட்கிறோம்.
5 ஏக்கர் நிலம் குறைந்தபட்சம் தான் கொடுக்கணும். என்ன தவறுங்க? இந்த ஒட்டுமொத்த தமிழ்நாடு தமிழனுக்கு சொந்தமானது. அதில் நிலமில்லாதவனாக தமிழன் இருந்தால் அது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஆட்சிக்கு தான் அவமானம். இந்த மண்ணிலே காலம் காலமாக பல்லாயிரம் வருடமாக வாழக்கூடியவனுக்கு ஒரு தம்படி நிலம் சொந்தமா இல்லைனால் அது ஆட்சியாளருக்கு இழுக்கு, ஆட்சியாளருக்கு இழுக்கு. அதை விட ஒருபடி மேலே சொல்ல வேண்டும் என்றால், பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளாக இங்கே வாழ்ந்த தமிழனுக்கு நிலம் இல்லை. ஆனால் வடநாட்டிலிருந்து வரக்கூடிய ஒரு கம்பெனிக்காரனுக்கு 8000 ஏக்கர் நிலம் இருக்கிறது என்றால் அது அவமானம் இல்லையா? அது அவமானம் இல்லையா? ஆகவே இதற்கு ஒரு முடிவு கட்டுங்க. நான் இப்பகுதி மக்களிடத்தில் ஒன்று கேட்க விரும்புகிறேன். நான் இந்த தெற்கு பஜார் என்பது ஐயா தோப்பா அவர்கள் நினைவை கொடுக்கக்கூடிய இடம், ஒரு உணர்வுபூர்வமான இடம். நாங்கள் அறிவை பெற்றுக்கொண்டது ஐயா தோப்பா அவர்களிடத்துல, அது இந்த தெருவிலே. இந்த இடத்தில் என்று நான் ஒரு கோரிக்கை உங்களிடத்தில் வைக்க விரும்புகிறேன். மாஞ்சோல பிரச்சனைங்கிறது நம்மளோட மான பிரச்சனை, தொழிலாளர் பிரச்சனை. இத்தனை வருடமாக உழைத்து கொட்டியவர்கள் நம் முன்னால் 25 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த ஆற்றங்களை அடித்து கொலை செய்யப்பட்டார்கள். அந்த கரை இன்றும் திருநெல்வேலியில இருக்கிறது. அப்படிப்பட்ட வஞ்சிக்கப்பட்ட மக்களுக்கு ஆதரவாக சாதி கடந்து எல்லாரும் ஒன்றாக வேண்டும் என்பதுதான் எங்களது கோரிக்கை. நீங்க என்ன ஆளுக அப்படின்னு கேட்கக்கூடிய அந்த காட்டுமிராண்டித்தனத்தை ஒழித்து விட்டு நாம் தமிழர்கள் என்று சொல்லி நாம் ஒன்றுபட வேண்டும். நாமெல்லாம் தமிழர்கள், நமக்கான உரிமை வென்றெடுக்கப்பட வேண்டும் என்கின்ற உணர்வு வேண்டும். அப்படியான உணர்வின் கீழ்தான் அன்றைக்கு வீரமாட்டை கட்டபொம்மனோ, ஒண்டி வீரனோ, பூலித்தேவனோ, சுந்தரலிங்கமோ இங்கே போராடி உயிர் கொடுத்தார்கள். அப்படிதான் உயிர் கொடுத்தாங்க. அவங்களாம் சாதி பெருமை பேசியிருந்தா ஒரு படை கட்டி இருக்க முடியாது. சாதி சாதிக்கு படையெல்லாம் போகவில்லை, சாதிகள் எல்லாம் மறந்துதான் படையாக போனார்கள், வெள்ளையனை விரட்டினார்கள். அப்படிப்பட்ட வரலாற்றுக்கு சொந்தமான இந்த மண்ணில் நாங்கள் கேட்கின்றோம், சாதி கடந்து மதம் கடந்து ஒன்றுபட்டு மாஞ்சோலை மக்களுக்கான நீதியை வென்றோம் என்றால் இனிமேல் தமிழினத்தை வஞ்சிப்பதற்கு எவனுக்கும் துணிச்சல் வராது. அந்த இழிவான வரலாற்றை நாம் முடிவு கட்டி திமுக அரசு இந்த மக்களினுடைய கோரிக்கையை கொள்கை ரீதியாக பரிசீலனை செய்து அதிலே மக்கள் சார்பாக நின்று இந்த கம்பெனியிடமிருந்து உரிய நட்டஈட்டை பெற்றுக் கொடுத்து இந்த மாபெரும் பரந்த தமிழ் நிலத்தில் அவர்களுக்கான நிலத்தையும் ஒதுக்கி கொடுத்து ஒரு உயர்ந்த இடத்தில் நாங்கள் நன்றி தெரிவிக்கக்கூடிய ஒரு எழுச்சியான கூட்டத்தை நடத்துவதற்கு எங்களுக்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.